இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை வருகைக்காக மகிழ்வோடு செயல்படுவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 3, இறை சொற்றொடர்கள் 10 முதல் 18 முடிய. அன்பார்ந்தவர்களே, திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இதை மகிழும் ஞாயிறு என்று அழைக்கின்றோம். மகிழ்ச்சி என்பது எது என கேட்டால் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விளக்கத்தை கூறுவர். மகிழ்ச்சிக்கான வரையறை என்பது ஒவ்வொரு மனிதனின் தேவையை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. மகிழ்ச்சி மனிதராக பிறந்த அனைவருக்கும் பொதுவான ஓர் உணர்வு. மகிழ்ச்சி யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. நமது ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சியை நோக்கிதான் இருக்கிறது. மகிழ்ச்சியை பெரும் நோக்கத்துடன் செய்யும் எல்லா செயல்களும் மகிழ்ச்சியை தந்துவிடாது. பிறருக்கு தீமை நேரிடக்கூடாது என்ற விழிப்புடன் செய்யும் செயல்களே மகிழ்ச்சி அளிக்கும். ஒரு மனிதன் மகிழ்ச்சி என்பது அவரை மட்டுமல்ல, அவரை சுற்றி உள்ளவர்களின் மனநிலையும் மாற்றி வாழ்க்கையை இனிமையாக்கும். இன்றைய காலை சூழலில் மகிழ்ச்சியற்ற செயல்கள் அதிகமாக உள்ளது. எங்கும் பிரச்சனை, பிரிவினைகள், மனத்தாங்கல், பொறாமை, போட்டி மனநிலை. இந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும். மகிழ்ச்சி நூற்றாக இருப்பவர் இறைவனே. அவரே மகிழ்ச்சியை தருகிறார். கிறிஸ்துவை இதயத்தில் ஏற்றவர்கள் உண்மையில் மகிழ்ச்சியானவர்கள். உண்மையான மகிழ்ச்சி என்பது நாம் இயேசுவோடு கொண்டுள்ள உறவில் கிடைக்கிறது என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். தங்களின் பாவ நிலையை உணர்ந்து ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை வைத்த இஸ்ரேலின் எஞ்சியோரை தம்முடன் மகிழ்ந்து பாட அழைக்கிறார் ஆண்டவர். இதுவே இன்றைய முதல் வாசகத்தின் பின்னணியாக அமைந்துள்ளது.
இதில் இஸ்ராயேல் மக்கள் மகிழ்கின்றன. காரணம் ஒன்று, இறைவன் அவர்களது தண்டனையை தள்ளிவிட்டார். இரண்டாவது, இறைவன் அவர்களது பகைவரை அப்புறப்படுத்திவிட்டார். மூன்றாவது, இறைவன் அவர்களோடு இருக்கிறார். இந்த இரண்டாவது வாசகத்தில் மகிழ்ச்சி நிறைவாழ்வுக்கான வழியை பவுல் காட்டுகிறார். பவுல் ரோமை சிறையில் பல்வேறு துன்பங்களை அடைந்து வந்தபோது ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று ஆண்டவர் இயேசுவின் உறவில் பிலிப்பியர் நிலைத்து நிற்க வேண்டும் என அழைப்பு விடுக்கிறார். ஒருவரால் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ந்திருக்க முடியும். ஏனெனில் மகிழ்ச்சி என்பது ஒருவர் வாழும் சூழலிலிருந்து வருவதை காட்டிலும் அது அவரது மனநிலையிலிருந்து உருவாகிறது என்ற உயர்ந்த பாடத்தை அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இன்றைய நற்செய்தி பகுதியில் மக்கள் கூட்டத்தின, வரிதண்டுவோ, படைவீர ஆகிய மூன்று நிலையினரும் யோவானிடம் முன்வைக்கும் கேள்விகளுக்கு அவரவர் வாழ்க்கை நிலைக்கு ஏற்ப யோவான் பதிலளிக்கிறார். முதலாவது பகிர்வு என்ற சிந்தனை வழங்கப்படுகிறது. யோவான் மக்களுக்குரிய முதலில் பதிலில் இரண்டு அங்கிகளை உடையவர்களும் அளவுக்கு மீதியாய் உணவு வைத்திருப்பவர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்கிறார். காரணம், பகிராத்தன்மையாலே யூதேயாவின் எளிய மக்கள் வறுமையில் வாடின. செல்வந்தர்கள் மேலும் செல்வந்தர்களாகி கொண்டே போனார்கள். எனவே சமூகத்தில் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற போராடும் ஏழை மக்களோடு பகிர்ந்து வாழ்வதை இறைவனை சந்திப்பதற்கான முதல் வழி எனவும், பகிரும்போதுதான் இறைவனின் ஆசீரை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் யோவான் கற்றுத்தருகிறார். இரண்டாவது சிந்தனையாக மனநிறைவு. யோவான் வரி தண்டுவோருக்கு கூறிய அறிவுரையில் உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்கிறார். பாலஸ்தீனத்தில் மக்களை அழுத்தும் பெரும் சுமையாக இருந்தது வரி. மக்கள் வாழ வழியில்லாத போதும் கோவிலுக்கும் அரசுக்கும் வரி செலுத்த வேண்டிய கட்டாய நிலைக்கு ஏழைகள் தள்ளப்பட்டன. மேலும் வரி தண்டுவோருக்கு செலுத்த வேண்டிய அதிகப்படியான லஞ்சம் வரி செலுத்த இயலாத மக்களிடம் அரசு பிடுங்கிக் கொண்ட நிலங்களால் அடிமைகளாகவும் அகதிகளாகவும் மாறிய ஏழை மக்களின் அவல நிலையின் பின்னணியில் யோவானின் பதில் அமைகிறது. மூன்றாவது கருத்தாக மனிதத்தை மதித்தல். படைவீர கேட்ட கேள்விக்கு யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள் என்கிறார் யோவான். ரோமை பேரரசில் வாழ்ந்த யூத மக்கள் பல தங்கள் விடுதலைக்காக அரசை எதிர்த்து கிளர்ச்சி செய்தபோது அவர்கள் மீது பொய்க்குற்றம் சுமத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டன.
இந்நிலையில்தான் யோவான் இந்த அழைப்பை படைவீரருக்கு விடுக்கிறார். சுருங்க கூறின், ஒருவர் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமெனில் பகிர்ந்து கொள், பணம் பறிக்காதே, பகையை வளர்க்காதே. இவையே யோவான் வழங்கும் போதனையாகும். ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் 1 முதல் 3000 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கேள்விகளில் ஒன்று, கடந்த ஒரு மாதத்தில் ஏதாவது தொண்டு நிறுவனத்திற்கு உதவி செய்தீர்களா என்பதுதான். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும் ஒருவரே மற்றவர்களுக்கு உதவுவதும் தானம் செய்யவும் முன்வருவார். உண்மையான மகிழ்ச்சி நாம் வைத்திருக்கும் பொருட்கள் அல்ல, மாறாக அவற்றை கொடுப்பதில்தான் பிறக்கிறது. கடவுள் ஒரு பச்சிளம் குழந்தையாய் நம் அடியில் வந்து அமர விரும்புகிறார். அன்பான வார்த்தை, அமைதி நிறைந்த ஆறுதல், எளிய உடனிருப்பு, பரிவின் பார்வை, கனிந்த பகிர்வு, கரைகாணா கருணை இவையே நம்மை மகிழ்விக்கும், அயலாரையும் மகிழ்விக்கும். நமது வாழ்விலே ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை அடிக்கடி கேட்டு அதற்கேற்ற விதத்தில் செயல்பட வேண்டும். குறிப்பாக நேர்மறையான நல்ல செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டும். பிறரோடு அன்பாக வாழ வேண்டும். பிறரது குறைகளை மனதார மன்னிக்க வேண்டும். இரக்கச் செயல்களை முக மலர்ச்சியோடு செய்ய வேண்டும். ஏழை மக்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும். பிறரது தேவையை உணர்ந்து பணி செய்ய வேண்டும். குறிப்பாக நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதில் மிகவும் கவனமாக இருந்து பிறர்ன்பு பணிகளில் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஒருவர் குடும்ப தலைவராக இருந்தால் அந்த தலைமை நிலையில் சரியாக இருந்து பிறருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். ஒருவர் குடும்ப தலைவியாக இருந்தால் அந்த நிலையிலிருந்து பிறரை அரவணைத்து சிறப்பாக வழிகாட்டப்பட வேண்டும். ஒருவர் சிறந்த ஆசிரியராக இருந்தால் தனக்கு கீழ் உள்ள மாணவ செல்வங்களை பக்குவமாக வழிகாட்டப்பட வேண்டும். ஒருவர் சிறந்த மாணவராக இருந்தால் அவர்கள் ஆசிரியர்கள் பெற்றோருக்கெல்லாம் கீழ்ப்படிதல் உள்ளவராக மிகவும் சிறப்பாக செயல்பட வேண்டும். இவ்வாறு அவரவர் சூழ்நிலையில் சிறப்பாக செயல்படவும் பிறருக்கு வந்த எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுக்கு வந்த வாழ்க்கை வாழும்போது உண்மையான மகிழ்ச்சி ஏற்படும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உண்மையான மனமாற்றம் என்னில் மகிழ்ச்சியை வழங்குகின்றதா? பகிர்ந்து வாழ்வதில் மகிழ்ச்சியை உணர்கின்றேனா? இறைவனோடு இணைந்து வாழ்வதில் மகிழ்ச்சி அனுபவிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான மனமாற்றம் பெற்று மகிழ்ச்சி சந்திக்கவும், பகிர்ந்து வாழ்வதில் மகிழ்ச்சி உணரவும், உம்மில் இணைந்து வாழ்வதில் மகிழ்ச்சியை அனுபவிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.